திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீரட்டநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 305வது திருப்பதிகம் திருக்கோவலூர்வீரட்டம். திருமுறை 2 100வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த திருக்கோவலூர் என்பது பழைய பெயராக இருந்து இப்போது திருக்கோவிலூர் என்று மாறியிருக்கு. அது அற்புதமான தலம். அட்ட வீரட்ட தலத்திலே ஒன்று. அந்தகாசுரனை சுவாமி சம்ஹரித்த இடம். திருவண்ணாமலையிலிருந்து ஒரு 35 கிலோமீட்டர் போனோம்னு சொன்னால் இந்த திருவண்ணாமலையிலேருந்து அப்படியே ஒரு அற்புதமாக இந்த திருக்கோவிலூர் நம்ம சென்று அடையலாம். ராஜராஜ சோழன் அவதரித்த பதி, பிறந்த ஊர் இதுதான். மெய்பொருள் நாயனார் 63 நாயன்மார்கள் மெய்பொருள் நாயனார் அவதரித்த பதியும் இது. பெண்ணை ஆற்றினுடைய அருகில அருமையான ஒரு கோவில். நல்லா வானம் நல்லா உயர்ந்த நின்ற கோலம் அருமையா இருப்பார். சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி. கோவை நமச்சிவாயருடைய சமாதி இருக்கக்கூடிய பதி. அருகாமையிலே சுவாமி ஞானானந்தகிரி தபோவனம் இருக்கக்கூடிய பதி. இப்படியெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு சிவாலயம் திருச்சிற்றம்பலம். படைகொள் பதிகம் அவ்வளவு அருமையான பதிகம். கட்டாயமா தயவு செய்து எல்லாரும் முழுமையா கேளுங்க. திருச்சிற்றம்பலம். படைகொள் கூற்றம் வந்து மெய் பாசமிட்ட போதின் கண். படைனா தண்டம், அதாவது தண்டீஸ்வரர்னு வேளச்சேரியில் இருக்கு. எப்படின்னா சுவாமி வந்து அப்படியே மார்கண்டேயனை காக்க அப்படி காலால் காய்ந்தார். யமன் வந்து தண்டத்தோட கீழே விழுந்துட்டார், யமதண்டம். அப்போ அவருடைய உயிர் கொடுத்த இடம் ஸ்ரீவாஞ்சியம், தண்டம் கொடுத்த இடம் தண்டீஸ்வரம் வேளச்சேரி. அதான் படைனா அந்த தண்டம் எடுத்துட்டு வரார் கையில. அந்த யமன் அது வரும்போது மெய் பாசம் இட்ட போது இந்த பாசக்கயிறு வீசுவார், இந்த உயிரை உடலிலிருந்து நீக்கிறதுக்காக. அப்படி வராரு. வந்து இடை கொள்வார் எமக்கு இலை. அவங்க அந்த மாதிரி வர்றம்போது நமக்கு யாராவது யமனை தடுத்தக்கூடிய ஆளுங்க யாராவது நமக்கு இருக்காங்களா? ஒருத்தருமே கிடையாது. யமன் வந்து கொல்ல வரும்போது, உயிரெடுக்க வரும்போது தடுப்பார் ஒருவரும் இல்லை. எழுக போது நெஞ்சமே, நீ அப்ப உன்னால எந்திக்கவே முடியாது, அசையவும் முடியாது. ஆனா இப்ப உனக்கு உடம்புல எல்லா தெம்பும் இருக்கு. இப்ப நீ இறைவனை வழிபடக்கூடிய ஆற்றல் உனக்கு இறைவன் வழங்கியிருக்கிறான். அதனால இது காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின். உனக்கு இப்பதான் கொடுத்திருக்கார் நேரம். நல்ல அருமையான பிறவி, தமிழ்நாட்டில் பிறந்தது பெரும் புண்ணியம். சிவாலயத்தை வழிபடுறது அதை விட பெரும் புண்ணியமே. ஆனா எழுக, நீ வந்து சோம்பேறித்தனமா இருக்காத, கால் நாட்களை வீணா கலைக்காத. அப்படி நெஞ்சமே தன்னுடைய நெஞ்சுக்கு சொல்ற மாதிரி நமக்கு சொல்றார். ஞானிகள் எல்லாம் தன்னையே சொல்லிக்குவாங்க. உடனே அவருக்கு தான் சொல்லிக்கிறார், நமக்கு இல்லைன்னு நம்ம போயிடக்கூடாது. நமக்கு ஒரு உரைப்பை கொடுக்கிறார் சுவாமி. குடை கொள்வேந்தன் மூதாதை குலகன், மன்னர்களுக்கெல்லாம் பெரிய வேந்தனுக்கெல்லாம் மன்னாதி மன்னனாச்சு நம்ம அப்ப எல்லாருக்கும் மூதாதை பெரியவர், போற்றுதற்குரிய குலகன் அழகன். கோவலூர் தனுள் திருக்கோவிலூர், இந்த கோவலூர் தனுள் இந்த கோவிலிலே விடை அது ஏறும் கொடியினன், விடை மீது ஏறி வரக்கூடிய விடை கொடி வைத்திருக்கிற பெருமான் வீரட்டானம் சேர்ந்துமே நாம் எல்லாம் இந்த கோவலூர் வீரட்டத்திற்கு செல்வோம், செல்வோமாக சேர்ந்து அடைவோம், உய்வோம். இரண்டாவது பாடல். கரவலாளர்தம் மனைக்கடைகள் தோறும் கால் நிமிர்ந்து இரவல் ஆழி நெஞ்சமே. ஆழின்றது கடலுடைய ஆழம் கூட காணலாம், இந்த மனதினுடைய ஆசையினுடைய அளவை காண முடியாது. அதான் ஆழி நெஞ்சமேன்னு சொல்ற. தரவே மாட்டான், காசு கொடுக்க மாட்டான், வீட்டில் இருக்கிற ஒரு உணவுப் பொருளை கூட மறைச்சு வச்சிருவான். இவங்கிட்ட போய் நிக்கிறியடா, போய் வீணா உன்னுடைய நாளை வீணாக்கிட்டியே. மறைத்தார் இல்லம் புகுதல் எவ்வளவு பெரிய கொடுமை. உன்னீர் உன்னீர் என ஊட்டாதார் தம்மனையில் உண்ணாமை கோடி வரும் நாங்களே. அப்படிப்பட்ட தமிழனா வாழ்ந்து எப்படி இருப்பா இருக்கணும். அதனால வீடு தோறும் போய் நிற்காத, கால் நிமிர்ந்து நடந்து போய் இரவல் அவங்ககிட்ட எதுவும் கேட்காதடா நெஞ்சமே, தன் நெஞ்ச சொல்ற. இனியது எய்த வேண்டி நீ, இனிமையானவன், இனியவன், இனியன் சிவபெருமான், அவனை சேரணும் அல்லவா? அப்படி வேணும்னா என்ன பண்ணணும் நீ? குரவம் ஏறி வண்டினம் குழலோடு யாழ் செய்யும் கோவலூர். அப்படிப்பட்ட ஒரு அழகான குரவ மலர்களிலே வண்டுகள் எல்லாம் தேன் உண்டு அழகாக அந்த குழலோசையும் யாழோசையும் செய்யக்கூடிய கோவலூரிலே விரவி பரவி நாறு கொன்றையன், நல்ல நல்ல கொன்றை வச்சிருக்கிற மனம் மிகுந்த கொன்றை பெருமானுடைய வீரட்டானம் சேர்ந்துமே, திருவீரட்டானத்துக்கு செல்வோம். உள்ளத்தீரே, நல்ல உள்ள உடையவர்களே, போதுமின் உறுதி ஆவது அரிதிரில். நீங்க ஒரு நல்ல உள்ள உடையவங்க, ஆனா நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அதனால உங்களுடைய உயிருக்கு ஒரு உறுதின்னு ஒண்ணு இருக்கு, அது எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அரிதிரா தெரிய வேணும்னா நான் சொல்றதை கேளுங்க. அல்லல் சேற்றில் காலிட்டு அங்கு அவலத்துள் அழுந்தாதே. இந்த ஒரு கொச்ச சேறு, அதுல போய் காலை வச்சுக்கிறேன்னு இந்த பொருள் அல்ல அது. அது என்னன்னா பிறவிங்கிற பெருஞ்சேறு. ஐயோ, அந்த சேத்துல போய் விழுந்துடாதப்பா.
அதுல காலை நுழைச்சிட்டா சேர்லேருந்து எந்திக்க முடியுமா? இந்த காலத்துக்குன்னா அந்த கால் உள்ள போவோம், அந்த காலத்துக்குன்னா இந்த கால் உள்ள போவோம். அது மாதிரி பிறவியில எதையும் பிடிச்சிக்க மேலே வர முடியாதப்பா, பெருஞ்சேறு. ஆனா சிவபெருமானுடைய ஐந்தெழுத்தை பிடிச்சிக்கும். காலிட்டு அங்கு அவலத்துள் அழுந்தாதே. பெரிய அவல வாழ்க்கை இது, பெரிய அவமானம், பெரிய கேடு. அப்படி அழுந்து போகாம கொல்லப்பாடு கீதத்தான் குழகன் கோவலூர் தனுள், இப்படிப்பட்டபடிய அற்புதமான பெருமான். அதே செவிக்கு உகந்த மாதிரி பாடக்கூடிய கீதம் உடையவர், சும்மானாலும் பாட மாட்டார். அப்ப அப்படிப்பட்ட அழகன் கோவலூர் தனுள் வெள்ளம் தாங்கு சடையினான் கங்கை தங்கும் சடையுடைய வீரட்டானம் சேர்த்துமே சேர்வோம். கனைகொள் இருமல், கணைச்சி கணைச்சி ஒரே இருமல் இருமலா வந்து சொல்லி. சூளை நோய் தெரியும், ஏன்னா அப்பர் பெருமானுக்கு வந்ததுலேயே வயிற்று வலி, அதனால சூளை நோய் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் கம்பத்தாளி. அது என்ன கம்பத்தாளின்னா ஒரே ஏகம்பம், என்ன அர்த்தம்? நடுக்கும் அப்படியே கிடு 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 கிடுன்னு கிரீட்னஸ், நிற்க முடியல, கட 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 கடன்னு ஆடுது, மயக்கம் வருது, தலை சுத்துது, ஆடுது, அவ்வளோதான். அதான் கம்பத்தாளி. குன்மமும் ஒரே அஜீரணம், எக்கச்சக்கமாக சாப்பிட்டா பின்ன எங்கேருந்து ஜீரணம் ஆகிறது? ஒரே எந்திச்சு நடக்கவும் முடியல, வேலையும் செய்ய முடியல. அப்புறம் நிறைய தின்னா புத்தியும் வேலை செய்யாது, உடம்பு வேலை செய்யும். குன்மமும் இணைய பழம், இது இது ஈக்குவலாக இப்போ நிறைய நோய்களும் மூப்பினோடு எய்தி, வயசாகி போச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியலையே, மூப்பினோடு எய்தி வந்து நலியா முன், இதெல்லாம் வர்றதுக்கு முன்னால் நல்லா இருக்கும் போதே ஓடி ஓடி தேடி தேடி திருவடி ஏத்துமின் நாடி வந்து நம்மை ஆட்கொள்வார் அல்லவா பெருமான். பனைகள் உழவு பைம்பொழில், நல்ல பனைமரங்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த பழனம் சூழ்ந்த நல்ல வயல்வெளி நிறைந்த கோவலூர் வினையை வென்ற வேடத்தான் விமலன் நிமலன் அமலன் மும்மலம் இல்லாத சிவபெருமான் உடைய திருவடியே வீரட்டானம் சேர்ந்துமே போய் சேரலாமே. அஞ்சாவது பாடல். உளங்கொள் போகம் உய்த்திடார் உடம்பு இழந்த போதின் கண். அருமையான வார்த்தைகள் பாருங்க. பா பா பா, ரொம்ப ஆழமான சிந்தனை உடையவர்களே, உள்ளத்தில் அப்படி ஒரு நல்ல ரிசர்ச் பண்ணி எதையுமே ஆய்ந்து எடுக்கக்கூடியவங்களே. போகம் உய்த்திடார் உடம்பிழந்த போதின், உடம்பை விட்டுட்டோம்னா நம்ம உலக போகங்களை நுகர முடியாது. உடம்பை விட்டுட்டா உயிர் வளர்த்தாதான், உடல் வளர்த்தா உயிர் வளரும், இறைவனை ஞானமும் பெற முடியும். திருமூலர் அழகா சொல்றார்.
உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ரொம்ப அருமையான வார்த்தை. அதனால உடம்பை இழந்துட்டோம்னு சொன்னால் இதை உலக போகமும் கிடைக்காது, ஞானத்தையும் அடைய முடியாது. அதை போகம் உய்த்திடார், போகத்தை தூக்க முடியாது உடம்பு இழந்துட்டோம்னா. துலங்கு நின்று நாள்தோறும் துயரால் ஆழி நெஞ்சமே. ஒரு தினமும் அனுபவிக்க முடியாத நிலையில எவ்வளவு மன வருத்தம் இருக்கும் பாருங்க. அதுதான் மனம் உடல் ஒடுங்கும் முன் மனம் ஒடுங்கிடணும். மனம் மட்டும் ஆசைப்பட்டு உடல் அதற்கு ஒத்து வரலைன்னா அவன் நரகம் எங்கேயுமே இல்லை, அவன் இங்கதான் இந்த இடத்துலயே தான் அனுபவிக்கணும். எல்லாம் பார்த்தது தானே, சாப்பிட்டது தானே, எல்லாம் அப்படி வேணாம்பா, அது நல்லா எல்லாமே நமக்கு முடியறதுக்கு முன்னாலேயே நாம அதை முடிச்சிடணும். அவன் கெட்டிக்காரன், அவன் தான் வென்றவன், அவன் தான் வென்றவன். அதுதான் இங்க ஐயா சொல்றாரு. அது மாதிரி இருக்கக்கூடிய நிலையாயிடுமப்பா. துலங்கி நின்று நாள்தோறும் துயரல் ஆழி நெஞ்சமே. இப்படி அனுபவிக்க முடியலையேன்னு துயரத்திலிருந்து ஆழ்ந்து அழிஞ்சு போயிடாதப்பா. வளம்கொள் பெண்ணை வந்து உலா வயல்கள் சூழ்ந்த கோவலூர். நல்ல பெண்ணையாறு நல்லா வளமாக வந்து நல்லா இருக்கக்கூடிய வயல்கள் எல்லாம் நிரம்பி இருக்கக்கூடிய கோவலூரிலே விலங்கு கோவணத்தினான். சுவாமி ரொம்ப அழகா கோவணம் கட்டிட்டு எளிமையா போறார். வீரட்டனம் சேர்ந்துமே. உடலார் அழிவார் உயிரார் அழிவார், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். அவங்க இறைவன் அடையிறதுக்கான வாய்ப்பு கூட அவங்கள. உடலை ஓம்பும் உபாயம் அறிந்தே, அந்த உடம்பை எப்படி காப்பாத்திக்கணுங்கிற ஒரு டெக்னிக் தெரிஞ்சவனாலதான் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. திருமூலர் ரொம்ப அருமையா சொல்ற. ஆக யோகத்துக்கும் போகத்துக்கும் இரண்டுக்குமே உடல் வேணும். ஆனா உடலை போகத்துல அழிச்சோம்னா உடல் அழியும், உயிரும் சேர்ந்து அழியும். யோகத்துல உடலை எரித்தோம் அழித்தோம் என்று சொன்னால், யோக நெறியிலே உடலை வளர்த்து யோக நெறிக்கு உடலை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் உயிர் மேம்படும், உடலும் அழியாது. அவ்வளவு சாதாரணமாக தேவையில்லைன்னு துப்பி போட்டு போனாதான். சுவாமி விவேகானந்தர் யோகத்தில் இருக்கும்போது சொல்றார், ஏ சசி, இந்த வெத்தலை போட்டவன் தன்னுடைய உமிழ்நீரை உமிழ்வது போல என் உடலை உமிழ்றேன் அப்படின்னார். நம்ம யோகிகளுடைய நிலைகள்லாம் தான் அவங்களே விரும்பி வெளியேறுவாங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. ஆறாவது பாடல். கேடு, உடல்நல குறைவு, மூப்பு வயசாகி போயிடுது, சாக்காடு இறப்பு, இது மூணும் கட்டாயம் வந்துட்டே இருக்கும். கெழுமி வந்து நாள்தோறும் ஆடு போல நரைகளாய், நல்லா கருகருன்னு இருக்க திடீர்னு குப்புன்னு அரைச்சிருது. அந்த ஆடு கூட்டம் கூட்டமா போகும். அது போல ஒரே நேரத்தில் எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேனே அந்த குப்புன்னு அரைச்சிரும்.
யாக்கை போக்கு அது அன்றியும், இந்த உடல் போக்கும் வரவும் எப்போ பாரு ஒரு காலையில் இருக்க உடம்பு மத்தியானம் இல்லை, அப்படி இருக்கக்கூடிய போக்கு வரவும் இல்லாத நிலையில கூடி நின்று பைம்பொழில் குழகன், அந்த அழகான பொழில்கள் சூழ்ந்த அழகன் கோவலூர் தனுள் வீடு காட்டும் நெறியினான். ஆக இந்த உடல் வந்து ஒரு நிலையில அழிய போகுது. ஆனால் உயிர் வந்து ஒரு திருவடி பேருங்கிற வீடுக்கு போகணும். அதற்கு இந்த உயிரை உடலோடு கூட்டி பெருமான அனுபவத்தை கொடுக்கிறார், தன்னை காட்டுறார். அப்ப அந்த வீடு காட்டும் நெறிய கொடுத்த பெருமானை எப்படி நம்ம போற்றணும்? அந்த நெறி வழியா போகணுமே. வீடு காட்டும் நெறியினான் வீரட்டானம் சேர்ந்துமே சேருங்க. உரையும் பாட்டும் தளர்வெய்தி. உண்மையிலேயே சொல்றாங்க, இந்த வரிக்கு என் குருநாதர் தான் விளக்கம். 82 வயது ஐயா பேசுவாங்க. எனக்கு தெரிந்து ஐயாவை ஒரு 15 ஆண்டுகளா தெரியும். அதற்கு முன்பு கூட்டம் அப்படியே சைவ சித்தாந்த பெருமன்ற மயிலாப்பூர்ல அப்படியே நிரம்பி வழியுங்க. ஆனா அந்த 80 தாண்டும் போது ஐயா பேசுறாங்க, நானும் கல்யாண சுந்தரையான்னு என்னுடைய நண்பர் 2 பேர் இருக்கோம். அந்த கதவை திறந்து விடுறவரும் அதை பூட்டுற காவலாளி ஒருத்தர், அதுதான் 2 பேர் 4 பேர் தான் இருக்கும். இதான் உண்மை மனுஷன் வாழ்க்கை இவ்வளவுதான். அதான் உரையும் பாட்டும் தளர்வு எய்தி, என்ன பேச்சு பேசினாலும் சரி ஒரு காலையில மொத்தமும் மறந்துடுது, ஒட்டு மொத்தமா மறந்துடுது. ஒரு நிலையில மொத்தம் போச்சு. என்ன பாட்டு என்ன ஊதுவாமூர்த்தி எல்லாம் ஆட்ட பாட்டெல்லாம் அந்த ரத்தத்துல உடம்புல அந்த தெம்பு இருக்கிற வரையிலும் தான். தளர்வு வந்துருச்சு, அவ்வளோ, அதோட முடிஞ்சோம். தளர்வு எய்தி உடம்பு மூத்த போதின்கண், வயசாகி போனப்புறம் நரையும் திரையும் கண்டு எழுகி நகுவார். உடம்பு நிறைய நரைச்சி ஃபுல் நிறையாயிடும். திரையினா கண்ணு தெரியாது, அப்படி திரை வந்துடும். கண்ணு தெரியல, வயசும் ஆகி போச்சு அப்படின்னா எல்லாரும் எழுகி நகுவாராம். அப்படியே என்னப்பா சும்மா அந்த காலத்துல ஆடின ஆட்டம்பா, எல்லாரையும் கோவப்பட்டு ஒரே கத்து கத்துன்னு கத்துவான். இந்த ஆள்கிட்ட ஒரு புக்கு வாங்க போனோம்னா எத்தனை ராமாயணம் பேசுவான்பா இந்த ஆளு அப்படிலாம் சொல்லுவான். அவங்க சிரிப்பாங்க. அப்படிப்பட்ட நிலை நமர்கால் அதலால் எப்பா நம்ம ஆளுங்களே எல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க. வரைகொள் பெண்ணை வந்து உலா வயல்கள் சூழ்ந்த கோவலூர், நல்ல மலையிலிருந்து வரக்கூடிய பெண்ணையாற்றி உலவி வரக்கூடிய வயல்கள் சூழ்ந்த கோவலூரிலே விரைகொள் சீர் வெண்ணீற்றினான். நல்ல திருநீர் பூசிருக்கார், மனமிகுந்த புகழ்மிக்க திருநீற்று பூசிருக்க சிவபெருமான் இருக்கும் வீரட்டனம் சேர்ந்துமே சேருங்க. ஏதமிக்க மூப்பினோடு இருமல் ஈழை என்று இவை. 8வது பாட்டு. துன்பமிக்க மூப்பு, உடம்பெல்லாம் வலி, இவன் பாரு ஒரே மனசெல்லாம் சஞ்சலம், இப்படி அப்படி இப்படி இருமலும் ஈழையும் ஒரே கூழு கூழா வலி, இரவு தான் காலைல மொத்தம் பெற்று நனைஞ்சு.
அப்படிப்பட்ட இருமலும் வந்து ஊதலாக்கை ஓம்புவீர். இந்த பருத்த உடம்பை வந்து காப்பாத்திக்கணும்னு அப்ப கூட விடாம பச்சிக்கிட்டு இருப்போம். உறுதியாவது அறுதீரே, இந்த உயிருக்கு ஒரு உறுதிங்கிறது ஒன்று ஆவது என்னது அப்படின்னு சிவபெருமான் கடலல்லவா, அந்த உறுதியாவதே அறிதீரேல் அறியணும் இல்லையா? அப்படி அறிவீராயின் போதில் வண்டு பண் செய்யும் பூந்தன் கோவலூர் தனுள் வேதமோது நெறியினான் வீரட்டணம் சேர்துமே. நல்ல போதுனா மலரிலே வண்டுகளெல்லாம் பண் செய்யக்கூடிய பாடக்கூடிய அற்புதமான குளிர்ந்த பூவுடைய கோவலூர் தனில் வேதமோது நெறியினான். நமக்கெல்லாம் ஆகமங்களை அள்ளி சொல்லக்கூடிய வேத நாயகன் வேத மொழியன் சிவபெருமான், அவருடைய இடம் வீரட்டணம் சேர்த்துமே. ஆறுபட்ட புஞ்சடை அழகன், கங்கை ஆற்றினே திருச்சடையிலே கற்றை சடையில் வைத்திருக்கக்கூடிய அழகன். ஆயிலைக்கு ஒரு கூறுபட்ட மேனியன், திருமேனியிலே ஒரு பாகம் மொய் கொடுத்தவன். குழகன் அழகன் கோவலூர்தனுள் நீறுபட்ட கோலத்தான், திருநீர் ஊசியிருக்கிற அருமையான கோலமுடையவர் நீலகண்டன், திருநீலகண்டன். இருவருக்கும் வேறுபட்ட சிந்தையான், இருவரும் சிந்தனை நான் காண்பேன் என்று. தான் காட்ட பெருமான் காட்டாது காண முடியாதே, அந்த சிந்தனையிலே மாறுபட்டிருந்ததுனால பார்க்க முடியல. அப்படிப்பட்ட பெருமான் வீரட்டணம் சேர்ந்துமே. குறிகோள் ஆழி நெஞ்ச, குறிக்கோளுடைய நெஞ்ச, நீ பெருமானுடைய பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா நீ குறிக்கோளாயிருவே, இல்லை குறிக்கோள் இல்லாத கேட்டேனேன்னு நீ ஆக மாட்டேன், இல்லை குறிக்கோளோட வாழக்கூடிய நெஞ்சமே. கூரை துவர் இட்டார்களும், கூரைனா உடை, துவர்னா செவ்வாடை, செவ்வாடை போட்டுட்டு இருக்கக்கூடிய பௌத்தர் அறிவில்லாத அமணர் சொல் சொன்னதையே சொல்லிட்டு இருப்பாங்க, ஞானத்தையும் நல்லதையும் நாட மாட்டாங்க சமணர்களுடைய சொல்லையெல்லாம். அபத்தமாவது அறிதிரேல், இதை பத்தியே நினைக்காதீங்க, ஒரு அது வந்து குப்பை, பயனற்றவை, அதை அறிய முற்படாதீங்க. அறிதிரேல். பொறிகொள் வண்டு பண் செய்யும் பூந்தன் கோவலூர் தனுள், நல்லா புள்ளி வண்டுகள் எல்லாம் தேன் உண்டு பண் செய் பண்ணோடு பாடக்கூடிய பூ நிறைந்த குளிர்ந்த கோவலூர் தனிலே வெறிகொள் கங்கை தாங்கினான். நல்லா மனம் கமலக்கூடிய கங்கை ஆற்றை தாங்கிய திருச்சடை உடைய சிவபெருமான் இருக்கும் வீரட்டானம் சேர்துமே சேருங்கள். 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. களியோடு உளவு காணல் சூழ் காளி ஞான சம்பந்தன். இந்த பார்த்தீங்கன்னா எப்பவுமே சம்பந்த பெருமான் 3வது 2வது கடைசியில சொல்லுவாங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா 11வது கடைக்காப்புல முன்பே சொல்றார் முதல் வரியிலே. களியோடு உளவு காணல் சூழ் காளி ஞான சம்பந்தன் திருக்கடைக்காப்பு அருமையா. உப்பங்களிகள் நிறைந்து கடல் கடற்கரை ஓரம் அந்த காணல் கடல் சூழ்ந்த காளி சீர்காழி ஞான சம்பந்த பெருமான் அவதரித்த பெருமான் பழிகள் தீர சொன்ன சொல் பாவ நாசமாதலால். எப்படியாப்பட்ட பதியம் எதுன்னா பழி பாவமே வராது, பாவங்கள்லாம் நாசமாகும், பழிகளெல்லாம் தீர்ந்து போகும் இந்த அடியன் சொன்ன சொல்லு அப்படிங்கிறார் ஞானசம்பந்தன். சொன்ன சொல்ல கேளுங்கப்பா, பாடுங்கப்பா, பரவுங்கள்.
அழிவிலீர் கொண்டு ஏத்துமின், மரணமிலா பெருவாழ்வு வாழ பெருமையா தகுதியுடையவர்களே இந்த பதிகம் படிச்சிங்க. மரணமிலா பெருவாழ்வு, பிறப்பே இல்லாத நிலைக்கு எம்பெருமான் திருவடியை சேரக்கூடிய அற்புதமான ஒரு வரம் பெற்றவர்கள் தான் இந்த பதிகத்தை படிக்க முடியும். இந்த பதிகங்களை படித்தவர்களே ஏத்துமின் படித்து அந்தன் கோவலூர்தனில் விழிகொள் பூத படையினான். அழகா குளிர்ந்த கோவலூரில் இருக்கக்கூடிய பெரிய கண்களுடைய பூதங்களெல்லாம் சுற்றி வைத்திருக்கக்கூடிய படைகுடைய பெருமான், பூத கணங்களை வைத்துடைய பெருமான் வீரட்டானம் சேர்ந்துமே. இந்த வீரட்டானத்திலே சேர்ந்து இன்பம் பெறுங்கள் என்று சொல்லி ஞானசம்பந்தர் நமக்கெல்லாம் ஆசி வழங்குறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.